டேய்.
வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ரெக்வெஸ்ட்டாக உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு. முட்டை வந்து அவிச்சு நம்ம குழம்பு வச்சுருக்கோம். இது வந்து உடச்சி ஊற்றுன முட்டை குழம்பு இன்றைக்கி வந்து பண்ண சொன்னாங்க. நம்ம சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா மசாலாலாம் கெட்டியாக போட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ம் சாப்பிடு சாப்பிடு.
இதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம், மறந்துச்சு.
எல்லாம் சொல்லிட்டாருமா நீங்க.
உருளைக்கிழங்கு வறுவல், முருங்கைக்கீரை பொரியல். முட்டை உடச்சி ஊற்றுன சாப்பிடுமா?
நல்லா இருக்கா குழம்பு? அவரு சொல்லுவார், நீங்க சொல்ல மாட்டீங்க. நீங்க நல்லா இல்லைன்னு நல்லா இல்ல சொல்லுவீங்க. அவர் தான் கரெக்டா சொல்லுவாரு.
தண்ணி ஒரு பக்கமாக இறங்குது, குழம்புல இருக்க த தண்ணி அப்படி தான் இறங்குமா முட்டை குழம்புல?
முட்டை உடச்சு
ம் செம்மையாக இருக்கு.
இதுல சப்பாத்திக்குலாம் நல்லா இருக்கும்.
உனக்கு பிடிச்சிருக்காமா?
ம் ம்
கட்டியா வச்சுட்டு கூட சாப்பிடணும்.
குழம்பு நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
நாளைக்கு காலையில சப்பாத்தி பண்ணிடலாம்.
நான் சும்மா சொல்கிறேன்னா சொல்லிட்டேன். ஆனால் உன் பொண்டாட்டி குழம்பு நல்லாவே வைக்கல அப்படின்னு சொல்லுவேன்.
அவளுக்கு ஒரு நம்பிக்கை, அவளுக்கு ஒரு நம்பிக்கை, நான் வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு.
அவர் போய் சொல்ல மாட்டாரு. நல்லா இருந்தா அங்கே மூஞ்சி வச்சுதான் சொல்லுவாரு நல்லா இல்லை.
கரெக்டாக வச்சுருக்கேன்.
ஃபேன் நீங்கள் என்ன ஸ்பீடாக போகுது?
ஆன் மூடிட்டு
ம்
ஆன்
ம்
ஓடிட்டு தான் இருக்கு, சாப்பிடுங்க. அது சும்மா அந்த ஒரு இது மட்டும் போதாது. அந்த வீடியோ ஓடு கரெக்டா.
ஆல்ரெடி ஒரு தடவை கட் ஆயிடுச்சோ?
ஆமா, ஃபர்ஸ்ட்
ஏன் கட் ஆச்சு இன்னைக்கு?
நான் ஃபோன் வந்துச்சுல, அதனால கட் ஆயிடுச்சு.
டக்கு டக்குன்னு நல்லா சாப்பிடுமா?
நீ சாப்பிட முடியல, அவங்க சாப்பிடுவாங்க.
காரமாக இருக்கா?
ம் ம்
ஆமா,
ம்
வாய் பிடிச்சி செஞ்சாங்க புண்ணாயிடுச்சு.
அவங்க அப்படி இழுத்தாங்கல்ல வாய புண்ணாயிடுச்சு. எந்த ஒரு இதுவும் கஷ்டம் இல்லாம இல்ல, எல்லாமே கஷ்டம்.
ம் ஒரு பல்லுனா கஷ்டம் இல்லை, இங்கே எப்படி கஷ்டம்னா அன்னைக்கெல்லாம் லேசாக போட்டாங்க.
ஆறு பல்லு அச்சு எடுக்கணும்ல.
அங்கெல்லாம் லேசாக இருந்துச்சு.
ஐயோ புடுங்க கூடாது, பல்லையும் வைக்க கூடாதுங்க. கடவுள் நமக்கு எதுவும் புடுங்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
அது வயசான காலத்தில் பல்லு விழுவ தான் செய்யும்.
அது வயசாகி போட்டோம், இப்ப வேண்டாம். கடவுள் நமக்கு ரெண்டு சொத்த பல்ல கொடுத்து புடுங்க வைக்கலாம், பண்ணிட்டா போதும். சரி, புரிஞ்சவங்க விட்டு நல்லா ஏதோ ஒரு சாமி மாதிரி.
எங்கள் அம்மாலாம் தூய்மையாக பல்லு கூட பல்லே வைக்கல.
சாப்பாடு
வாங்கிக்கிறேன். ம் வாங்கிக்கலாம்.
எப்போ எனக்கு வேணாம்,
உனக்கு
நான் அவ்வளோதான். இதுக்கு மேலே சாப்பிட்டோம்னா நான் நெல்லிக்க முடியாது, படுத்துக்கிறேன்.
ம் நீ காற்று எனக்கு வைக்க சொன்னா இலைய இறக்கி வச்சிருக்க பால்காது ஃபேனே எப்படி திரும்பணும். ம் இப்போ காத்தி அவனுக்கு அம்மாவுக்கு இப்போ காற்று போடலுமா?
இல்லைங்க, கொஞ்சம் வெக்க கம்மியா தான் இருக்கு இன்னைக்கு.
ம்
ஓரளவுக்கு பரவாயில்ல.
வைக்கல.
நீங்க உங்களுக்கு சாப்பாடு
வெயில் கம்மி தான்.
இப்போ போதும் போ.
அங்க பாருங்க, அவங்க வேணாம்னாங்க, நீ வேணாம்னாங்க, அவங்க வேணான்றாங்க. அவங்க வச்சு அந்த தட்டுல இருந்து எடுத்து விட்டுருங்க.
தண்ணியை நீ கொஞ்சம் வச்சுக்கோ, நான் வந்து வச்சுக்கிறேன்.
போதுமா?
ம்
அவங்க சாப்பிட்டு
குழம்பு ஊற்ற வேணாமா?
வேணாம் போ.
லைட்டா ஊத்தி விடுமா.
லைட்டாக ஊற்றாமல் எப்படிம்மா நல்லா இருக்கும்? இது
போதும் போதும் போதும்.
ஐயோ, நிறைய ஊத்தி விட்டேன்.
தண்ணியாக தண்ணியாக
ஏற்கனவே அவங்களுக்கு காரம் ஆகாது.
இந்தா
இந்த நேரத்தில் சாப்பிட்டு எனக்கு செக் பண்ண செக் பண்ண வாயை பிடிச்சி விட்டுருக்காங்க.
நெய் இல்லாம நெய் வாங்கி
எங்கே கடைக்கு போக முடியல.
காரெல்லாம் சாப்பிட பழகுங்க நீங்க ஃபர்ஸ்ட், அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். காரத்தெல்லாம் சாப்பிடலன்னா என்ன உடம்பு?
நீங்கள் வந்து நல்லா கப்ப காரம் சாப்பிட்டேன். செக் பண்ணால வாயை புண்ணாச்சு.
ஆக்காமிங்க ஆக்காமிங்க
அது பார்த்து பயந்துட்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாரு பாரு, தலை பிடிச்சிக்கிச்சு என்ன போகுது,
இப்படி பிடிச்சிக்கிச்சு.
பயம் வந்துருச்சு உனக்கு.
அதை பின்னாடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குது, நான் இருக்கிறேன் இல்லையான்னு.
எங்கே போன?
நான் இங்கேருந்து பார்த்துட்டே இருக்கேன். நம்ம உட்காந்து நல்லா அங்கேயே தான் உட்காந்துருந்தேன்.
அப்போ அது கிட்ட தானே
கை காமிக்கிறேன், நீ பார்க்கல.
தெரியல. நான் பின்னாடி தான் உன்னைய பார்த்து சைடில் பார்க்கல.
அது உருளைக்கிழங்கு சாப்பிடுங்க.
என் உருளைக்கிழங்கு என்ன நாங்களே
வாய்மா அவங்களுக்கு காது வலி.
காலையும் காலி பண்ணிட்டேன்.
அம்மா முருங்கைக்கீரை சாப்பிடணும் நல்லதாம்மா. நிறைய அப்படியே வச்சுருக்க. கீரை சாப்பிடுவோங்க.
ஆஹ் எனக்கு இருக்கு, நீங்க சாப்பிடுங்க, எனக்குலாம் வைக்காதீங்க. நான் அளவோட தான் சாப்பிடுவேன். நீங்க சாப்பிடுங்க.
அவளுக்கு இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேம்மா. அவளுக்கு வச்சிருப்பேன், நீ சாப்பிடுவோம்.
ம் இதை எடுத்துக்கோ.
ஓகே, உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு அதை சித்திரம் எடுத்து சாப்பிடுவோம். உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு செம்மையாக சாப்பிட்டாச்சு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.